கப்பல்ல வேலை பார்க்கறது கரையில வேலை பார்க்கறத விட சவால்கள் நிறைஞ்சது. கப்பல் போக்குவரத்து இன்னைக்கு வரைக்கும் சுவாரஸ்யமா இருந்தாலும் பரந்த கடல்ல ஒரு கப்பல் தனியா பயணிக்கும் பொழுது ஏகப்பட்ட ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். அந்த மாதிரியான ஆபத்துகளை தான் இவங்க அவசர கால நிலைன்னு குறிப்பிடுறாங்க. கப்பலோட அவசர கால நிலையின் ஒரு குறிப்பிட்ட சில முக்கிய அம்சங்கள் என்னன்னா, எதிர்பாராத தவறுகள்னால எதிரில் வர கப்பல்கள் ஒன்னோடு ஒண்ணு மோதிக்கிறது, தீப்பற்றக்கூடிய விஷத்தன்மை வாய்ந்த கார்கோவை கேரி பண்ணிட்டு வர டேங்கர் கப்பல்கள் மோதி உடைஞ்சதுன்னா கசிவு இல்லைன்னா வெடிப்பு ஏற்பட்டு திரவியங்கள் கடல்ல கலக்கிறதுனால கடல் வளங்கள் பாதிக்கப்படுது. இதனால கப்பல்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தான். கப்பலின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கும் சூறாவளி இல்லைன்னா புயல் மாதிரியான மோசமான வானிலையில மாட்டிக்கிறது. ஒரு கப்பல் ஓடும்போது பவளப்பாறை இல்லைன்னா தரையில மோதுறதுனால கப்பலோட அடிப்பாகமும் ப்ரொப்பல்லரும் சேதமடைஞ்சு முழு இயக்கமும் பாதிக்கப்படுறது. கப்பல்ல கடுமையான நோய் பரவல் இல்லைன்னா மாலுமிகளுக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியா மருத்துவ சிகிச்சை தேவைப்படுறது. வெளியாட்கள் அனுமதி இல்லாம கப்பல்ல ஏறுதல் இல்லைன்னா தாக்குறது
வெளியாட்கள் வந்திருக்காங்க.
மற்றும் கடல் கொள்ளையர்களால பிடிக்கப்படுறது. சீ செஸ்ட்ல சேதம் ஏற்பட்டா ஹை பிரஷர்ல கடல் தண்ணி உள்நுழையிறதுனால ஸ்டெபிலிட்டி பாதிக்கப்பட்டு கப்பலையே மூழ்கடிச்சிடும். கப்பலின் பாதுகாப்பான செயல்பாட்டை பாதிக்கக்கூடிய இயந்திர கோளாறு மற்றும் சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர்ஸ். இந்த மாதிரியான கப்பலின் அவசர நிலையோட தொடர்புடைய அபாயங்களை குறைக்கணும்னா ஆபத்தான அபாயகரமான இந்த கடல் பயணத்துல கடல்களை பத்தி தெரிஞ்ச அனுபவம் உள்ள கேப்டனும் உயிரை துச்சமா நினைக்கிற தைரியமான கடல் மாலுமிகளாகவும் இருந்தாலும் அவசர கால பதில் திட்டங்களை உருவாக்கி வச்சிருக்கணும். பலவிதமான அவசர சூழ்நிலைகளுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தெளிவான நடைமுறைகள் எப்பொழுதுமே தயார் நிலையில இருக்கணும். மாலுமிகளுக்கு வழக்கமான பயிற்சியும் அவசர கால நடைமுறைகள் மற்றும் உயிர் பிழைக்கும் கருவிகளை பத்தியும் கடல்ல உயிர் பிழைக்கும் நுட்பங்களை பத்தியும் மாலுமிகளுக்கு தெரிஞ்சிருக்கிறத உறுதிப்படுத்தி இருக்கணும்.